ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கும் இந்த நிலையில் தை பொங்கல் திருநாள் வருது. விவசாயிகள் அறுவடை செய்து மகத்தான மகசூலை பெற்று சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் இந்த நாள், இந்த பொங்கல் திருநாளை அவர்களோட நாமும் சேர்ந்து ஒவ்வொரு வருடமும் உணவளித்து சூரிய பகவானுக்கு நம்ம நன்றி செலுத்திகிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தேவர்களுக்கு ஆடியிலேருந்து மார்கழி வரை 6 மாத காலம் தட்சிணாய காலம், அதாவது இரவு பொழுதாகவும் தை முதல் ஆனி வரையிலான 6 மாத காலம் உத்தராயண காலம், அது வந்து பகல் பொழுதாகவும் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டு தை மாதம் பூச நட்சத்திரம் கும்ப லக்னத்தில் பிறக்குது. தை மாதம் பிறக்கும் முதல் நாள் தேவர்களுக்கு உத்தராயண காலம் துவங்குது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலம் துவங்கக்கூடிய இந்த ஒரு நல்ல நாளில் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி பொங்கல் வைத்து வழிபாடு செய்யறதுனால நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த வருடம் தை மாதம் பிறக்கும் பொழுது சுக்கிர ஓரையில் பொங்கல் வைத்தோம் அப்படின்னாக்கா சுபயோக புண்ணிய பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கும். சுக்கிர ஓரை பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வருது. இந்த நேரத்தில் பொங்கல் வைத்தால் யோகமாக அமையும். வழக்கமாக பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் வந்து காலை 7:30லேருந்து 8:30 மணி, 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும். இந்த நேரத்திலும் நீங்கள் பொங்கல் வைத்து சூரியனை வழிபாடு செய்யலாம். இன்னொரு தடவை சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. 14/1/2025 செவ்வாய்க்கிழமை காலை 7:30லேருந்து 8:30க்குள்ளே. அப்படி அந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா 10:30லேருந்து 11:30க்குள்ளே நீங்கள் வந்து பொங்கல் வைத்து வழிபடலாம். இந்த சுக்கிர ஓரை வந்து காலை 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே வருது செவ்வாய்க்கிழமையில். இந்த நேரத்தில் நம்ம பொங்கல் வைக்கிறது நமக்கு யோகமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கும். உங்கள் டைமிங் பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. பசுஞ்சாணத்தால் மேடை அமைச்சு அதில் பசுஞ்சாண பிள்ளையார் வைத்து முதல்ல வழிபடணும். 2 பசுஞ்சாண பிள்ளையார் வந்து தயார் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. பூசணி பூ கிடைச்சதுன்னா அதை வச்சு நீங்கள் மேடை அலங்காரம் பண்ணுங்கள். அருகம்புல் வைங்க. தும்பப்பூ ரொம்ப ரொம்ப விசேஷம். தும்பப்பூ வைங்க. நீங்கள் வந்து pongal kolam வந்து வாசலில் போடுவது போல் நீங்கள் இந்த மேடையிலையும் சூரிய கோலம் வரையலாம். தலைவாழை இலை போட்டு அதில் காய்கறி பழங்கள் வைத்து பிள்ளையாரை முதல்ல வழிபாடு செஞ்சுக்கணும். பிள்ளையாருக்கு சிகப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்யலாம்.
செம்பருத்தி பூ கிடைச்சா கூட நீங்கள் அதை வைக்கலாம். பிள்ளையாரை வந்து இந்த மாதிரி வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் புது பானையில் வழக்கம் போல் மஞ்சள் கொத்து கட்டி பொங்கல் வந்து நீங்கள் செய்யலாம். அந்த குலவ சத்தம் போட்டு சூரிய காயத்ரி மந்திரம் சொல்லி சூரிய பகவானை நோக்கி நன்றி செலுத்தி வழிபடணும். மகர சங்கராந்தியில் நாமும் சூரியனுக்கு இந்த மாதிரி நன்றி செலுத்துவதனால நம்ம குடும்பத்தில் சுபிஷம் நிலைக்கும். துன்பங்கள் மறைந்து வறுமை நீங்கி சுகபோக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நம் உற்றார் உறவினர் நண்பர்களோட மகிழ்ந்து உரையாடி இந்த பொங்கலை வந்து இனிமையாக நம்ம கொண்டாடலாம். இது மாதிரி வந்து நம்ம கொண்டாடும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும், அந்த சூரியனை போல். 2025 இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத பொங்கல் பொங்கக்கூடிய திசையை வைத்தும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த வகையில் எந்த திசையில் பொங்கல் பொங்கினா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பொங்கல் வந்து பொங்கும் பொழுது கிழக்கு திசையில் பொங்கி வழிஞ்சிச்சுனாக்கா புதுசாக வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் நமக்கு இருக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்கிறதுக்கு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அது விரைவில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக நம்ம வந்து ஆபரணம், அதாவது தங்க நகைகள், வீட்டுக்கு உண்டான பொருட்கள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு அதிகம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான நல்ல பொருட்கள், நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஆடைகள், ஆபரணங்கள், இந்த மாதிரி பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு சூழல் நமக்கு உருவாகும். அதே போல் பொங்கல் பானையிலிருந்து மேற்கு திசை நோக்கி பொங்கி வழிஞ்சிச்சுன்னா வீட்டில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அவங்களுக்கு நல்ல வரங்கள் தேடி வரும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் சுப செலவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பொங்கல் பொங்கும் பொழுது வடக்கு திசை நோக்கி வழிஞ்சிச்சு பொங்கி வழிந்தது அப்படின்னா வீட்டில் செல்வ செழிப்பு, பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கும் பிள்ளைகளுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் நிவர்த்தியாகும். மற்றவங்கள்ட்ட மதிப்பு மரியாதையெல்லாம் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை, அதாவது கடன் சிக்கல்கள் அனைத்துமே நிவர்த்தியாகும். பொங்கல் பானையிலிருந்து பால் தெற்கு திசை நோக்கி பொங்கி வழிந்ததுன்னா அந்த ஆண்டு உங்களுக்கு மருத்துவ செலவு அதிகம் வருவதற்கான சூழல் வரும். ரொம்ப மனசோர்வு ஏற்படக்கூடிய நிறைய விஷயங்கள் நம் வீட்டில் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பொங்கல் வந்து பொங்கி வழியிற திசையை கூட நம் முன்னோர்கள் அழகாக அதற்குண்டான பலன்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம வீட்டில் எப்படி வந்து பொங்கல் வந்து பொங்கி வழிய போகுது, ஆனால் நல்ல விதமாக நம்ம வந்து நல்லதை மட்டுமே நினைப்போம், கட்டாயம் நமக்கு நல்லதாகவே நடக்கும். எந்த அளவுக்கு நம்ம வந்து நம் மனசில் நல்ல விஷயங்களை நம்ம தேக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நிறைய அடுத்தடுத்து நடக்கும். இந்த தை திருநாள் அன்னைக்கு எப்படி சொந்த பந்தங்கள், ஊர் உறவு சேர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பண்டிகை கொண்டாடுறோமோ அதே போல் இந்த வருடம் முழுவதும் அவங்களுக்கு சந்தோஷமும் பொங்கி வழிய வேண்டும்ங்கிற வேண்டுதலை சூரிய பகவான்கிட்ட வைப்போம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவர் வாழ்க்கையிலும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் மறுபடியும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக அனைத்து உறவுகளுக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.